ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
தரையின் மானுட ராசியினால். நீலாம்பரி ராகம், ஆதிதாளம்.
தரையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுது மாலருள் மாதக தோரக சரச மாமலரோவியினாலே பொங்கையானோ. தரையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுது மாலருள் மாதர்கள் தோரக சரச மாமலரோவியினாலே பொங்கையாரும். தளமினேரிடையாலுடையார் நடை அழகினார் மொழியார் விழியார் மருள் சபலை நாய் அடியே மிகவாடி மயங்கலாமோ. தளமினேரிடையார் உடையார் நடை அழகினார் மொழியார் விழியார் மருள் சபலை நாய் அடியே மிகவாடி மயங்கலாமோ. பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொலாவகை நீடுமிராசிய பவன பூரக தேகிகமாகிய விந்துநாதம். பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொலாவகை நீடுமிராசிய பவன பூரக தேகிகமாகிய விந்துநாதம். பகருநாதது சேரமுனாதது நினைவுநாதது பாரதயாபர பதியதான சமாதி மனோதயம் வந்து தார. பகருநாதது நேரமுனாதது நினைவுநாதது பாரதயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தார. சிறைவிடாத நிசாசர சேனைகள் மடிய நீர கலாபமதேறிய வினோத சமேத தயாபர அம்புராஜி. சிறைவிடாத நிசாசர சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய வினோத சமேத தயாபர அம்புராஜி. திரைகள் போலலை மோதிய சீதள குடக காவிரி நீடலை சூடிய திருசிராமலை மேலுரை வீர குறிஞ்சி வாழும். திரைகள் போலலை மோதிய சீதள குடக காவிரி நீடலை சூடிய திருசிராமலை மேலுரை வீர குறிஞ்சி வாழும். மரவநாயக ஆதி விநாயக இளைய நாயக காவிரி நாயக வடிவிநாயக ஆனந்த நாயக எங்கள் மாய. மரவநாயக ஆதி விநாயக இளைய நாயக காவிரி நாயக வடிவிநாயக ஆனைத நாயக எங்கள் மாய. மகிழும் நாயக தேவக நாயக கௌரி நாயக குருநாயக வடிவதாமலையாவையுமேறிய தம்பிரானே. மகிழும் நாயக தேவக நாயக கௌரி நாயக குருநாயக வடிவதாமலையாவையுமேறிய தம்பிரானே. பகருநாதது சேரவுநாதது நினைவுநாதது பாரதயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தார. பகருநாதது சேரவுநாதது நினைவுநாதது பாரதயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தார. படிவதாமலையாவையுமேறிய தம்பிரானே.
வடிவதாமலை யாவையுமேவிய தம்பிரானே.
தரையின் மானுட ராசியினால் குன்றுதோறாடல் திருப்புகழ். தரையின் மானுட ராசையினால் மடல் எழுது மால் அருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் தளர்மி நேரிடையால் உடையால் நடைய அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாயடியேன் மிக வாடி மயங்கலாமோ. இப்பூமியிலே ஆண் மக்கள் ஆசை காரணத்தால் மடலெழுதும் அளவுக்கு அவர்களுக்கு மயக்கத்தை தருகின்ற மாதர்கள், வஞ்சனையுடன் காமலீலை செய்பவர்கள் ஆகிய இவர்களுடைய நல்ல மலர்கள் விளங்கும் கூந்தலாலும் இரண்டு கொங்கைகளாலும் தளர்ச்சியை காட்டும் மின்னலுக்கு ஒப்பான இடையாலும் உடையாலும் நடை அழகினாலும் பேச்சாலும் கண்ணாலும் மோக மயக்கம் கொள்கின்ற சவலை பிள்ளை போல ஆதரவற்ற அல்லது மனக்குழப்பம் உள்ள நாய் போல அடிமைப்பட்ட அடியேன் மிகவும் வாடி மயக்கம் கொள்ளலாமா? பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகோணாவகை நீடும் இராசிய பவன பூரகவேகிகமாகிய விந்துநாதம். ஓரிடத்திலே தங்காது பறவை போல எங்கும் திரிந்து உலவும் மெய்ஞானிகளும் மௌன நிலை கண்டோரும் அணுகுதற்கு கூடாததாய் விலகி நிற்கும் ரகசியமானதும் வாயுவை அடக்குதலால் பிராணாயாமத்தால் ஒன்றுபட கூடிய சிவதத்துவ ஒலியாய் விளங்குவதும் பகர் ஒணாதது சேர ஒணாதது நினை ஒணாததுவான தயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தாராய். சொல்ல ஒண்ணாததும் சேர ஒண்ணாததும் நினைக்க ஒண்ணாததுமான கிருபை பரம்பொருளாய் பதிப்பொருளான இறைமை பூண்டதான சமாதி நிலை மன ஒடுக்கத்தை லயத்தை மனமுடுங்கும் பேற்றை நீ தந்துருளுக. சிறைவிடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய திரள் வினோத. தேவர்களுடைய சிறையை விடாத அசுரர் சேனைகள் மாளும்படி நீலத்தோகை மயில்மேல் ஏறி வரும் சாமர்த்திய வினோதனே, சமேள கருணை கலந்த மூர்த்தியே, தயாபர தயை வாய்ந்த பரனே, அம்புராசி திரைகள் போல் அலைமோதிய கடலின் திரைகள் போல பெரிய அலைகளை மோதி வருவதும் சீதள குளிர்ந்ததும் குடக காவிரி நீள் அலை சூடிய குடக நாட்டிலிருந்து மேற்கிலிருந்து வருவதுமான காவிரியாற்றின் பெரிய அலைகள் அணைந்துள்ள அல்லது அலைகளுக்கு அணிமையிலே உள்ள திருச்சிராமலை மேல் உறை வீர திருச்சிராமலை திருச்சிராப்பள்ளி மேல் வீற்றிருக்கும் வீரனே, குறிஞ்சி வாழும் மறவர் நாயக மலைநிலத்திலே வாழும் வேடர்களுக்கு நாயகனே, ஆதி விநாயகர் இளைய நாயக ஆதி கணபதிக்கு தம்பியாகிய நாயகனே, காவிரி நாயக காவிரிக்கு நாயகனே, வடிவின் நாயக, அழகுக்கு ஒரு நாயகனே, ஆனைதன் நாயக, ஆனை ஆனை வளர்த்த தேவசேனைக்கு நாயகனே, எங்கள் மானின் மகிழு நாயக, எங்கள் மான் போன்ற விழிகளை உடைய வள்ளியிடத்தே மகிழும் நாயகனே, தேவர்கள் நாயக, தேவர்களுக்கு நாயகனே, கௌரி நாயகனார் குருநாயக, கௌரி பார்வதியின் நாயகனாராம் சிவபெருமானுக்கு குருநாயகனே குருமூர்த்தியே, வடிவதாமலை யாவையும் மேவிய தம்பிரானே, அழகிய மலை எல்லாவற்றிலும் வீற்றிருந்தருளும் தம்பிரானே, சொல்ல ஒண்ணாததும் சேர ஒண்ணாததும் நினைக்க ஒண்ணாததுமான கிருபை பரம்பொருளாய் பதிப்பொருளான சமாதி நிலை மன ஒடுக்கத்தை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.